அன்பர்களே, இன்று வெள்ளிக்கிழமை தஞ்சாவூர் கோடியம்மன் திருக்கோயிலை செல்கிறோம். இத்திருக்கோவில் தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவிலும், கரந்தை தமிழ்ச்சங்கத்திடல் பேருந்து நிலையத்திலிருந்து அருகிலும் அமைந்துள்ளன. தஞ்சையை ஆண்ட விஜயாலய சோழன் தஞ்சையின் எல்லைகளை 8 திக்குகளாக பிரித்து ஒவ்வொரு திக்கிற்கும் ஒரு காளி கோயில் வீதம் 8 திக்கிலும் 8 காளி கோயில்களை அமைத்தான். அவற்றுள் வடக்கு எல்லையை முதலாவதாக கொண்டு கட்டப்பட்டதே கோடியம்மன் திருக்கோவில். தஞ்சைக்கு எல்லை தெய்வமாகவும் பலருக்கு குல தெய்வமாகவும் இந்த கோடியம்மன் விளங்குகிறது. ஒரு சமயம் பராசர முனிவர் தஞ்சை வெண்ணாற்றங்கரையில் ஆசிரமம் அமைத்து தவம் செய்தார். தஞ்சகன், தாரகன், தாண்டகன் என்னும் 3 அசுரர்கள் மகரிஷிகளுக்கு தொல்லைகள் தந்தார்கள். ரிஷிகள் சிவபெருமானை தஞ்சமடைந்தனர். முனிவர்களின் இன்னல்களை போக்கும் வகையில் பார்வதி தேவியை சம்ஹாரமூர்த்தியாக அவதாரம் எடுக்கச் செய்தார். களிமேடு என்னுமிடத்தில் அன்னை கோடியம்மன் என்னும் திருநாமம் கொண்டு தோன்றி 8 கரங்களில் ஆயுதமேந்தி அரக்கர்களுடன் போர் புரிந்தாள். அசுரனோடு கோடி உருவம் எடுத்தான். அவனை வீழ்த்த அம்மனும் கோடி உருவம் எடுத்தாள். இறுதியில் பச்சைக்காளி வேடத்தில் தஞ்சாசுரனை அழித்தாள். அவ்வரக்கன் உடலிலிருந்து குருதி பீரிட்டு அம்மன் உடலை நனைத்தமையால் பச்சைக்காளி பவளக்காளி ஆனாள். கோடி உருவம் எடுத்தமையினால் கோடியம்மன் என அழைக்கப் பெற்றாள். மரண தருவாயில் தஞ்சாசுரன் இப்பகுதி தன் பெயரால் அழைக்கப்பட வேண்டும் என வரம் வேண்டியதால் இப்பகுதி தஞ்சாவூர் என பெற்றது. வடக்கு நோக்கிய திருக்கோவில் நுழைவாயிலில் முகப்பில் இருபுறமும் சிங்கமும் நடுவில் கோடியம்மனும் சுதை வடிவில் உள்ளனர். முகமண்டபத்தில் அம்மனுக்குரிய திரிசூலம், பலிபீடம், நந்தி காணப்படுகிறது. மண்டபத்தின் கிழக்கில் விநாயகரும் மேற்கில் முருகனும் கிழக்கு நோக்கி பூரணை புஷ்கலை உடனாய ஐயனாரும் உள்ளார்கள். மதுரை வீரன் சன்னதியும் உள்ளது. மகா மண்டபத்தை அடுத்து அர்த்த மண்டபத்தில் இருபுறமும் உள்ள சுவர்களில் கோடியம்மன் வரலாறு ஓவியங்களாக உள்ளது. சுதை வடிவ துவாரபாலகர்களும் உள்ளனர். கருவறை முன்பு உள்ள சிறிய மண்டபத்தில் கிழக்கில் பவளக்காளியும் மேற்கில் பச்சைக்காளியும் 3 படிகளில் 3 அம்மன்களுக்குரிய விநாயகரும் உள்ளனர். கருவறையில் மூலவர் கோடியம்மன் 8 கரங்களில் ஆயுதமேந்தி சிரசில் சிவபெருமான் உருவத்தை தாங்கி தனி விமானத்தோடு எழுந்தருளியுள்ளார். நின்ற திருக்கோலம், சுதையாலான சிவந்த திருமேனி. இவளுக்கு புடவை, செவ்வரளி, எலுமிச்சம்பழ மாலை சாத்தி வழிபட்டால் திருமணப்பேறு மகப்பேறு கிட்டிடும், தொழில் அபிவிருத்தி ஏற்படும், பில்லி சூனியம் ஏவல் நீங்கிடும், நாள்பட்ட நோய்கள் குணமாகிடும். இவள் உக்கிர வடிவு பெற்ற பின்னரே ராஜராஜ சோழன் பல்வேறு போர்களுக்கு உத்தரவு பெற்று செல்வானாம். கோடியம்மனுக்கு அபிஷேகம் இல்லை. பச்சைக்காளி பவளக்காளிக்கு மட்டுமே அபிஷேகம் உண்டு. இந்த கோவிலில் உற்சவர்கள் மேலராஜ வீதி ஓமளி பிள்ளையார் கோவிலில் தனி சன்னதியாக உள்ளது. ஆண்டுதோறும் களியாட்ட திருவிழாவின் போது மட்டும் இந்த கோவிலுக்கு எழுந்தருள்வார். விழா முடிந்ததும் உற்சவங்கள் அவர்கள் ஓமளி பிள்ளையார் கோவிலுக்கு சென்று விடுவார்கள். பிரகாரத்தில் வேப்பமரம் அருகில் சிவன் சன்னதி, வடக்கு நோக்கி ஆனந்தவல்லி அம்மன் சன்னதி, ராஜராஜேஸ்வரி, பைரவர் மற்றும் விஷ்ணு துர்க்கை, தட்சிணாமூர்த்தி, நொண்டிக்கருப்பு முதலிய சன்னதிகள் உள்ளன. மாசியில் களியாட்ட திருவிழா, தமிழ் வருடப்பிறப்பு, ஆடி, தை, செவ்வாய், வெள்ளிக்கிழமைகள், ஆவணி ஞாயிறு, பௌர்ணமி முதலியவை இங்கு விழா நாட்கள். எல்லா நலன்களையும் நமக்கு கொடுத்தருளும் தஞ்சை கோடியம்மனை போற்றி வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் சக்தி பராசக்தி.